ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம ராகவோட வீட்டுக்கு வந்து ராகவோட சித்தி வந்து அப்படியே போத்திக்கின்னு ஏதோ ரகசிய வேலை பார்க்க போகிறாருங்க. இதை ராகவும் அபியும் பார்த்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளே திருடன் வந்துட்டுக்கிறாங்கன்ட்டு உடனே வந்து இவங்க கொம்பு எடுத்து நான் அடிக்க ஓடுறாங்க. பார்த்தா ராகவோட சித்தி இங்கே ஒளிஞ்சு அங்கே ஒளிஞ்சு போகும்போது இதை வந்து ஆகாஷ் பார்த்துடுறாரு. என்னடா என்னடா நடக்குதுண்டே, நம்ம வீட்டுக்குள்ளே யாரோ திருட வந்துட்டுக்கிறானோடனே உடனே ஆகாஷும் அணுவும் வந்து அப்படியே வீட்டையே ரவுண்டு கட்டுறாங்க. பார்க்கவே ரொம்ப ஃபன்னாகவே இருந்துச்சு. ராகவ் வந்து அபிக்கிட்ட சொல்லுவார், நான் போய் மெயின் டோரு கதவை சாத்திடுறேன், நீ இங்கேயே நில்லுன்னும் போது, ஏன்னா அது யாருன்ட்டு நம்ம அபிக்கு மட்டும்தான் நல்லாவே தெரியும். உடனே ஆகாஷோட அம்மானோடனே அபி தலை மேலேயே போட்டு ரெண்டு மொத்து மொத்துன்னு சாத்துறாங்க. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே நடக்கிற குழப்பத்துக்கு எல்லாத்துக்கும் காரணமே இந்த சித்தி தானே. திருட மாதிரி வந்து வீட்டுக்குள்ளேயே நீ உளவாளியாக பார்க்குற, எவ்வளோ நாள் என்னையும் என் அக்காவையும் ஆட்டி வச்சுன்னு இருந்த, உன்னை ஆட்டுற இருன்ட்டு தலை மேலேயே ரெண்டு உருட்டு கட்டி எடுத்து அடிக்குதுங்க. ஐயோ ஐயோன்னு கத்துக்கிறாங்க. பார்க்கும் போதே வேறு லெவலில் இருந்துச்சு சித்தி.